தேவன் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். விதை செய்கிறவனுக்கு விதையையும் புசிக்கும்படி ஆகாரத்தையும் அளிப்பவர் உங்களுக்கு விதையையும் அதிகரித்து உங்கள் நீதியின் கனியை பெருக செய்வார். இரண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து. தேவன் எல்லா ஆசீர்வாதத்திற்கும் மூல காரணராயிருக்கிறார். ஆம், நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நிகழ்காலத்திலும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம், வருங்காலத்திலும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். காரணம் என்ன தெரியுமா? விதையை விதைக்கிறதற்கும் கொடுக்கிறார், விதையை புசிக்கிறதற்கும் கொடுக்கிறார். புசிக்கிறது என்று சொல்லுவது நிகழ்காலம், விதையை விதைத்து அதிலிருந்து வருகிற பலனை காண்பது வருங்காலம். தேவன் நம்முடைய நிகழ்காலம், நம்முடைய எதிர்காலம் இரண்டையும் ஆசீர்வதிக்கிறவர். அவர் தன்னுடைய பங்கை செய்து விடுகிறார், விதையை அளிக்கிறார். அதை விதைத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது நம்முடைய கடமை. அன்பின் பரம தகப்பனே, அப்பா, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் எங்கள் ஆசீர்வாதத்திற்கு மூல காரணராய் இருக்கிறவரே, உமக்கு நன்றி ஐயா. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.